Puthuyuagam தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதவர் என்கிறது திருக்குறள். நாம் செய்கின்ற வினைகளின் பயன்களை அனுபவிப்பதற்காக மறுபிறப்பு ஏற்படுவதாக நமது சனாதன தர்மம் கூறுகிறது. இவ்வாறாக ஒவ்வொரு பிறவியிலும் செய்யும் நல்வினை தீவினை பயன்களை அனுபவிப்பதற்காக அடுத்தடுத்த பிறவிகள் தோன்றுகின்றன. இதனைத்தான் பிறவி பெருங்கடல் என்கிறார் திருவள்ளுவர். இந்த பிறவி பெருங்கடலை நீந்தி இறுதி இலக்கான முக்தியை, அதாவது பிறவா பெருநிலையை அடைவதற்கு இறைவன் திருவடியை பற்றி கொள்ள வேண்டும் என்கிறார். இறைவன் திருவடியை சரணடைகின்ற இந்த சரணாகதி தத்துவம் நமது ஹிந்து மதத்தில், குறிப்பாக வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் மிக முக்கியமானதாக போற்றப்படுகிறது. இறைவனது திருவடியை பற்றி கொண்டு அடைகின்ற வீடு பேற்றைத்தான் பரமபதம் என்று பக்தர்கள் கொண்டாடுகின்றனர். இந்த முக்தி நிலையை சைவர்கள் கைலாசம் என்றும் வைணவர்கள் வைகுண்டம் என்றும் அழைக்கின்றனர். அந்த வகையில் இறைவன் வைகுண்டநாதனாக சேவை சாதிக்கும் வைணவ திவ்ய தேசம்தான் காஞ்சிபுரத்தில் உள்ள பரமேஸ்வர விண்ணகரம் எனப்படும் வைகுண்ட பெருமாள் திருக்கோவில். சைவத்தையும் வைணவத்தையும் இணைக்கும் இந்த பழம்பெரும் திருக்கோவில் காஞ்சி கைலாசநாதர் திருக்கோவிலைப் போலவே கலை பொக்கிஷமாகவும் வரலாற்று களஞ்சியமாகவும் திகழ்கிறது. பரமேஸ்வர விண்ணகரத்தில் எம்பெருமான் மூன்று திருக்கோலங்களில் சேவை சாதிக்கிறார். வைகுண்ட ஏகாதசி திருவிழாவுக்கும் பெயர் பெற்ற காஞ்சி வைகுண்ட பெருமாள் திருக்கோவிலின் ஆன்மீக வரலாற்று சிறப்புகளை இன்றைய ஆலய வலம் நிகழ்ச்சியில் அகங்குளிர காண்போம்.
அரியும் சிவனும் ஒண்ணு என்ற பழமொழிக்கு எடுத்துக்காட்டாக திகழும் ஒரு சில அபூர்வ திருத்தலங்களில் ஒன்றுதான் காஞ்சிபுரத்தில் உள்ள திருப்பரமேஸ்வர விண்ணகரம் வைகுண்ட பெருமாள் திருக்கோவில். பரமேஸ்வரன் என்பது சிவபெருமானுக்குரிய சிறப்பு பெயர்களில் ஒன்று. விண்ணகரம் என்பது விஷ்ணு கிரகம் என்பதன் திரிபு. இதன் பொருள் விஷ்ணுவின் கோவில் என்பதாகும். வைகுண்ட பெருமாளாக மகாவிஷ்ணு எழுந்தருளியிருக்கும் ஆலயத்திற்கு பரமேஸ்வர விண்ணகரம் என்ற திருப்பெயர் இருப்பது ஆச்சரியமல்லவா?
அத்துடன் புகழ்பெற்ற வரதராஜ பெருமாள் திருக்கோவில் சின்ன காஞ்சிபுரம் எனப்படும் விஷ்ணு காஞ்சியில் அமைந்திருக்க, இந்த வைகுண்ட பெருமாள் திருக்கோவிலோ பெரிய காஞ்சிபுரம் எனப்படும் சிவகாஞ்சியில் காமாட்சியம்மன் திருக்கோவிலுக்கு அருகே அமைந்துள்ளது. இந்த பெருமாள் கோவில் உருவானதற்கு ஒரு வகையில் சிவபெருமான் கொடுத்த வரமே காரணம் என்கிறது கோயில் ஸ்தல புராணம். முன்னொரு காலத்தில் விதர்ப்ப தேசம் என்ற பகுதியை விரோசனன் என்ற அரசன் ஆட்சி செய்து வந்தார். அவருக்கு பல ஆண்டுகளாக புத்திர பாக்கியம் இல்லாததால் முனிவர்களிடம் இதற்கான பரிகாரத்தை கேட்டார். அப்போது ஒரு முனிவர் முற்பிறவி வினை பயனால் விரோசனனுக்கு குழந்தை பேறு ஏற்படவில்லை என்று கூறி இந்த குறை நீங்க சிவபெருமானை வழிபடுமாறு உபதேசித்தார். அதன்படி காஞ்சிபுரத்தில் உள்ள கைலாசநாதர் திருக்கோவிலுக்கு வருகை தந்த விரோசன மன்னன் சிவபெருமானுக்கு பல மாத காலம் பூஜை செய்து வழிபட்டுள்ளார். அவரது உண்மையான பக்திக்கு மெச்சிய சிவபெருமான் விரோசன மன்னனுக்கு புத்திர பாக்கியம் அருளினாராம். ஒரு முனிவரின் சாபத்தால் பூமியில் பிறக்க நேரிட்ட வைகுண்டத்தின் துவாரபாலகர்களான ஜெயன் விஜயன் ஆகிய இருவரையும் விரோசனனுக்கு இரட்டை குழந்தைகளாகப் பிறக்க சிவபெருமான் வரமளித்தாராம். அவ்விதம் பிறந்த இரட்டை குழந்தைகளுக்கு பல்லவன் வில்லவன் என்று பெயர் சூட்டி விரோசனன் வளர்த்து வந்தார். சிறந்த விஷ்ணு பக்தர்களாக திகழ்ந்த அவர்கள் இருவரும் வாலிப வயது வந்ததும் உலக மக்களின் நன்மைக்காக மகாவிஷ்ணுவை நோக்கி மிகப்பெரிய யாகம் நடத்தினார்களாம். அந்த யாகத்தில் வைகுண்டநாதராகவே மகாவிஷ்ணு எழுந்தருளினாராம். அத்துடன் இளவரசர்களுக்கு தேவையான அனைத்து கலைகளையும் குருவாக இருந்து உபதேசித்தாராம். இதனைத் தொடர்ந்து அவர்கள் இருவரின் வேண்டுகோளை ஏற்று பக்தர்களுக்கு அருள்வதற்காக வைகுண்டநாதர் திருக்கோலத்திலேயே மகாவிஷ்ணு இந்த திருத்தலத்தில் கோவில் கொண்டு அருள்வதாக ஸ்தல புராணம் தெரிவிக்கிறது. பரமேஸ்வரன் அருளால் பிறந்த இரட்டையர்களால் உருவாக்கப்பட்ட கோவில் என்பதால் இதற்கு பரமேஸ்வர விண்ணகரம் என்ற திருப்பெயர் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. மற்றொரு ஸ்தல புராண கதையின்படி முற்காலத்தில் வனமாக இருந்த இந்த திருத்தலத்தில் தவம் செய்து கொண்டிருந்த பரத்வாஜ முனிவரின் தவத்தை தேவலோக பெண் ஒருத்தி கலைத்தாளாம். பரத்வாஜருக்கும் அந்த தேவகன்னிக்கும் ஒரு மகன் பிறந்தானாம். அதன் பின்னர் பரத்வாஜர் மீண்டும் தவத்தில் ஈடுபட தேவகன்னி தேவலோகத்திற்கு திரும்பிச் சென்று விட்டாளாம்.
அவர்களுக்கு பிறந்த மகனை காப்பாற்றி வந்த மகாவிஷ்ணு தன்னிடம் பிள்ளை வரம் கேட்டு வழிபட்டு வந்த பல்லவ மன்னனிடம் அந்த குழந்தையை தந்தாராம். பரமேஸ்வரன் என்று பெயரிடப்பட்ட அந்த பையன் பிற்காலத்தில் பல்லவ அரசராக ஆனபோது விஷ்ணுவுக்கு கோயில் எழுப்பினானாம். அந்த மன்னனின் பெயரால் பரமேஸ்வர விண்ணகரம் என்று இந்த திருத்தலத்திற்கு பெயர் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. வரலாற்று தகவல்களின்படி சிறந்த விஷ்ணு பக்தனான பல்லவ பேரரசன் இரண்டாம் நந்திவர்மன் என்பவரால் வைகுண்ட பெருமாள் கோவில் கட்டப்பட்டதாக தெரிகிறது. இந்த அரசன் தான் கட்டிய விஷ்ணு கோவிலுக்கு தனது ஸ்வீகார தந்தையும் பல்லவ மன்னனுமான பரமேஸ்வரவர்மனின் பெயரால் பரமேஸ்வர விண்ணகரம் என்று பெயர் சூட்டியதாக கூறப்படுகிறது.
அமர்ந்த திருக்கோலம், நின்ற திருக்கோலம், கிடந்த திருக்கோலம், நடந்த திருக்கோலம் ஆகிய 4 திருக்கோலங்களை மகாவிஷ்ணு திருக்குறுங்குடி அழகிய நம்பி திருக்கோவில், திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள் திருக்கோவில், திருநீர்மலை நீர்வண்ண பெருமாள் திருக்கோவில் ஆகிய திருத்தலங்களில் காட்டியருளுகிறார். இதேபோல் மதுரை கூடலழகர் பெருமாள் திருக்கோவில், காஞ்சி வைகுண்ட பெருமாள் திருக்கோவில், உத்தரமேரூர் வைகுண்ட பெருமாள் திருக்கோவில் ஆகிய திருத்தலங்களில் அமர்ந்த, நின்ற, கிடந்த ஆகிய 3 திருக்கோலங்களில் பெருமாள் சேவை சாதிக்கிறார். இவற்றுள் காஞ்சிபுரத்தில் உள்ள வைகுண்ட பெருமாள் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்டதால் திவ்ய தேசம் என்று போற்றப்படும் 108 வைணவ திருக்கோவில்களில் பரமேஸ்வர விண்ணகரம் எனப்படும் காஞ்சி வைகுண்ட பெருமாள் திருக்கோவிலும் ஒன்றாகும். இந்த திருக்கோவிலை 8ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த திருமங்கையாழ்வார் 10 பாடல்களை கொண்ட பதிகம் பாடி மங்களாசாசனம் செய்துள்ளார். அந்த பதிகத்தின் முதல் பாடல் சொல்லுவன் சொல்பொருள் தான் அவையாய் சுவை ஊறு ஒளி நாற்றமும் தோற்றமும் ஆய் நல்லறன் நாரணன் நான்முகனுக்கு இடம்தான் தடம் சூழ்ந்து அழகு ஆய கச்சி பல்லவன் வில்லவன் என்று உலகில் பலராய் பலவேந்தர் வணங்கு கள்ளர் பல்லவன் மல்லையர் கோன் பணிந்த பரமேஸ்வர விண்ணகரம் அதுவே என்று இந்த திருத்தலத்தை போற்றுகிறது. உலகத்தில் உள்ள அனைத்து பொருள்களை குறிக்கும் சொற்களாகவும் அவற்றின் பொருளாகவும் தானே இருக்கும் இறைவன் சுவையறிதல், தொடு உணர்ச்சி, கேட்கும் திறன், நுகரும் திறன் மற்றும் காணும் திறனாகிய 5 ஞானேந்திரியங்களாகவும் அவற்றோடு தொடர்புடைய பஞ்சபூதங்களாகவும் இருப்பவன். அழித்தல், காத்தல், படைத்தல் ஆகிய முத்தொழில்களையும் புரியும் ஹரன், நாராயணன், பிரம்மன் ஆகிய மூவராகவும் இருக்கும் ஒருவன். அத்தகைய எம்பிரான் பெருமை சூழ்ந்து அழகாக விளங்கும் காஞ்சி மாநகரிலே பல்லவன் என்றும் வில்லவன் என்றும் பல மன்னர்களாலும் போற்றி வணங்கப்படுகின்ற வீர கழல்களை கால்களில் அணிந்திருக்கும் மல்லாபுரி எனப்படும் பல்லவ ராஜ்யத்தின் தலைவரான பல்லவகரசன் பணிவோடு போற்றி சேவைகள் செய்கின்ற வகையில் பரமேஸ்வர விண்ணகரத்தில் எழுந்தருளி இருக்கிறான் என்று இந்த பாடலுக்கு பொருள். அவ்வாறு பல்லவ மன்னர்களால் போற்றி வணங்கப்பட்ட பரமேஸ்வர விண்ணகரம் வைகுண்ட பெருமாள் திருக்கோவிலின் ஆன்மீக வரலாற்று சிறப்புகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
பல்லவ மன்னர்களின் சிற்பக்கலை சிறப்புக்கு ஓர் எடுத்துக்காட்டாக திகழும் காஞ்சிபுரம் வைகுண்டபெருமாள் திருக்கோவில் கைலாசநாதர் திருக்கோவிலைப் போலவே கருங்கற்கள் மற்றும் சாண்ட்ஸ்டோன் எனப்படும் நுண் மணல் பாறை ஆகியவற்றைக் கொண்டு கட்டப்பட்டுள்ளது. தொன்மைச் சிறப்பு மற்றும் மிகுந்த கலை வேலைப்பாடுகள் காரணமாக இந்த திருக்கோவிலும் கைலாசநாதர் திருக்கோவிலைப் போலவே இந்திய தொல்பொருள் துறையினரின் பராமரிப்பில் உள்ளது. காஞ்சிபுரம் நகரின் மையப்பகுதியில் நீண்ட அழகான புல்வெளிக்கு மத்தியில் மிகப்பெரிய செவ்வக வடிவில் வைகுண்டபெருமாள் திருக்கோவில் கம்பீரமாக காட்சி தருகிறது. கருங்கற்களால் ஆன நீண்ட பெரிய மதில் சுவர்களுக்கு மத்தியில் கோவிலுக்குள் செல்வதற்கான நுழைவாயில் அமைந்துள்ளது. பலிபீடம், கொடிமரம் ஆகியவற்றை தாண்டிச் சென்றால் கலை வேலைப்பாடுகள் கொண்ட தூண்கள் நிரம்பிய முன்மண்டபம் உள்ளது. அதன் வழியாக மூலவர் சன்னதிக்குச் செல்ல வேண்டும். மூலவர் சன்னதிக்கு முன்புறத்தில் அகழி போன்ற அமைப்பு உள்ளது. முகுந்த விமானம் என்று அழைக்கப்படும் பிரமிட் வடிவத்திலான விமானத்தின் கீழ் மூலவர் சன்னதி அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் மூலவர் கருவறை 3 அடுக்குகளாக உள்ளது. கீழ்த்தளத்தில்தான் பிரதான கருவறை அமைந்துள்ளது. இந்த கருவறைக்குள் அமர்ந்த திருக்கோலத்தில் மூலவர் வைகுண்டப் பெருமாள் திருக்காட்சி தருகிறார். இவருக்கு பரமபதநாதர் என்ற மற்றொரு திருப்பெயரும் உண்டு. பரமேஸ்வர விண்ணகரம் திருக்கோவிலில் மூலவர் கருவறைக்கு மேல் உள்ள முதல் தளத்தில் பாற்கடலில் சயனித்திருக்கும் திருக்கோலத்தில் பெருமாள் திருக்காட்சி தருகிறார். இந்த பெருமாள் தரிசனம் தினந்தோறும் கிடைத்து விடாது. மாதந்தோறும் வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை ஏகாதசி தினத்தன்று மட்டுமே சயனக்கோல பெருமாளை தரிசிக்க முடியும். அப்போது இவருக்கு சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன.
இதேபோல் ஆண்டுதோறும் புரட்டாசி மாதத்தில் வரும் வைகுண்ட ஏகாதசி பண்டிகையும் இந்த திருக்கோவிலில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசியன்று ஸ்ரீரங்கத்திற்கு அடுத்தபடியாக அதிக பக்தர்கள் வருகை தரும் திருத்தலமாகவும் இது திகழ்கிறது. அதே நேரத்தில் இங்கே எம்பெருமாளே பரமபதநாதராக இருப்பதால் மற்ற வைணவ ஆலயங்களைப் போல இங்கே சொர்க்கவாசல் எனப்படும் பரமபதவாசல் திறப்பு கிடையாது.
காஞ்சிபுரத்தில் மட்டுமே 14 திவ்ய தேசங்கள் உள்ளன. வரதராஜ பெருமாள் திருக்கோவில், அஸ்தபுயகரம் ஆதிகேசவ பெருமாள் ஆலயம், திருவெக்கா சொன்னவண்ணம் செய்த பெருமாள் கோவில், திருத்தண்கா விளக்கொலி பெருமாள் திருக்கோவில், திருவேளுக்கை அழகிய சிங்க பெருமாள் கோவில், திரு பரமேஸ்வர விண்ணகரம் வைகுண்ட பெருமாள் திருக்கோவில், திரு ஊரகம் உலகளந்த பெருமாள் திருக்கோவில், திரு கார்வண்ண பெருமாள் கோவில், திரு நீரகம் ஜெகதீஸ்வர பெருமாள் ஆலயம், திருக்காரகம் கருணாகர பெருமாள் கோவில், திருப்பாடகம் பாண்டவதூதர் ஆலயம், திரு பவளவண்ணநாத பெருமாள் திருக்கோவில், ஆதிவராக பெருமாள் கோவில் மற்றும் நிலா திங்கள் துண்டப்பெருமாள் ஆலயம் ஆகியவையே அந்த 14 திவ்ய தேசங்கள். இவற்றுள் பரமேஸ்வர விண்ணகரம் எனப்படும் வைகுண்ட பெருமாள் திருக்கோவில் குறித்த ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். மாதத்தின் இருபட்சந்தோறும் ஏகாதசி தினத்தன்று சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படும் பெருமையோடு ஆண்டுதோறும் நடைபெறும் வைகுண்ட ஏகாதசி திருநாளன்று பரமபதவாசல் திறக்கப்படாத வித்தியாசமான திவ்ய தேசம் என்ற சிறப்பையும் பெற்றுள்ள காஞ்சி வைகுண்ட பெருமாள் திருக்கோவில் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
பரமேஸ்வர விண்ணகரம் திருக்கோவிலில் மூலவர் கருவறைக்கு மேல் இரண்டாவது தளத்தில் உள்ள கருவறையில் நின்ற திருக்கோலத்தில் பெருமாள் சேவை சாதிப்பதாக ஐதீகம். இந்த திருக்கோலத்தில்தான் பல்லவ மன்னனுக்கு பெருமாள் குருவாக இருந்து பல கலைகளை உபதேசம் செய்து அருளினாராம். இந்த மூன்றாவது கருவறைக்குச் செல்வதற்கு பக்தர்களுக்கு தற்போது அனுமதி இல்லை. இந்த திருக்கோவிலில் தாயாருக்கு தனிச்சன்னதி உள்ளது. அமர்ந்த திருக்கோலத்தில் அருளாட்சி நடத்தும் அம்மனுக்கு வைகுந்தவல்லி தாயார் என்று திருநாமம். காஞ்சி வைகுண்டப் பெருமாள் திருக்கோவிலின் கருவறையைச் சுற்றி சிங்கமுகத் தூண்கள் தாங்கி நிற்கும் நடைமேடை மண்டபம் கலையம்சத்துடன் கம்பீரமாக உள்ளது.
அத்துடன் கருவறைச் சுவர்களில் செதுக்கப்பட்டுள்ள சிற்ப பலகைகள் காண்பவர் கண்களுக்கு கலைவிருந்து படைப்பதோடு பல கதைகளையும் பேசுகின்றன. பரத்வாஜ முனிவரின் வழிவந்த பல்லவர் வம்சத்தின் வரலாற்றை எடுத்துரைக்கும் சிற்ப வரிசைகள் ஒரு புறத்தை அலங்கரிக்கின்றன. வலதுபுறச் சுவரில் உள்ள மற்றொரு சிற்ப வரிசையில் மகேந்திரவர்மன், அவரது மகன் நரசிம்மவர்மன் ஆகிய பல்லவ மன்னர்கள் சாளுக்கிய மன்னன் இரண்டாம் புலிகேசியுடன் நடத்திய போர்களை வர்ணிக்கும் சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இதேபோல் பரமேஸ்வரவர்ம பல்லவ மன்னன் இறக்கும் சமயத்தில் அவருக்கு நேரடி வாரிசு இல்லாததால் பல்லவர்களின் வழித்தோன்றல்கள் பரவியிருக்கும் காம்போஜம் எனப்படும் கம்போடியா வரையில் பல இளவரசர்கள் தேடி ஆராயப்பட்டு இறுதியில் 12 வயது நந்திவர்மனை அடுத்த அரசனாக நியமித்தது வரையிலான வரலாற்றுச் சம்பவமும் சிற்ப பலகைகளில் பதிக்கப்பட்டுள்ளன. இதேபோல் ஸ்ரீ கிருஷ்ணரின் வரலாற்றை கூறும் 24 சிற்ப பலகைகள் உள்ளிட்ட பல சிற்ப வேலைப்பாடுகளும் சுவரை அலங்கரிக்கின்றன.
காஞ்சிபுரத்தில் உள்ள பரமேஸ்வர விண்ணகரம் வைகுண்ட பெருமாள் திருக்கோவிலை பல்லவ பேரரசன் இரண்டாம் நந்திவர்மன் கடந்த 7ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் கட்டியதாக வரலாற்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன் பின்னர் சோழ அரசர்கள், விஜயநகர மன்னர்கள் ஆகியோர் இந்த திருக்கோவிலுக்கு பல்வேறு திருப்பணிகளை மேற்கொண்டு பராமரித்துள்ளனர். இது தொடர்பான பல்வேறு கல்வெட்டுகள் இந்த திருக்கோவிலில் காணப்படுகின்றன. இவற்றுள் 8ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த கல்வெட்டு ஒன்றில் அபிமான சித்தி என்ற அரசன் இந்த ஆலயத்துக்கு 1000 சவரன் தங்கத்தை காணிக்கையாக வழங்கியது பற்றி கூறப்பட்டுள்ளது. இதேபோல் பல்லவ மன்னன் தந்திவர்மன் காலத்தில் 10,000 களஞ்சி எடை கொண்ட தங்க கிண்ணம் காணிக்கையாக வழங்கப்பட்டது குறித்தும், கோவிலின் தினசரி செலவுகளுக்காக 3000 களஞ்சி எடை கொண்ட தங்கம் வழங்கப்பட்டது குறித்தும் மற்ற கல்வெட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்போது காஞ்சி வைகுண்ட பெருமாள் திருக்கோவிலின் பராமரிப்பு இந்திய தொல்லியல் துறையின் வசம் இருந்தாலும் கோவில் நிர்வாகத்தை தமிழ்நாடு ஹிந்து அறநிலையத்துறை மேற்கொள்கிறது. இந்த திருக்கோவிலில் வைகானச ஆகம முறைப்படி தினந்தோறும் 6 கால பூஜைகள் நடைபெறுகின்றன. இந்த திருக்கோவில் தினந்தோறும் காலை 7:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரையிலும், பின்னர் மாலை 4:30 மணி முதல் இரவு 7:30 மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டுக்காக திறந்திருக்கிறது. காஞ்சியின் ஆன்மீக வரலாற்று சிறப்பை பறைசாற்றும் பரமேஸ்வர விண்ணகரம் சென்று வைகுண்ட பெருமானை தரிசனம் செய்துவிட்டு வந்தால் இக வாழ்வு இனிமையாக அமைவதோடு பரலோக வாழ்வும் பரமானந்தமாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. அடுத்த வாரம் மற்றொரு திருத்தலம் தொடர்பான ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.